ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கன்னிராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னிராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 19/9/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும் 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4, அப்புறம் சுவாதி 4 பாதங்கள், அடுத்து விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக 9 பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் 26 நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ 12 ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதருமை mesha rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அற்புதம் தான் சொல்லணும். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. இப்போ சாதாரண mesha rasi அன்பர்கள் கடுமையான உழைப்பாளிகள், அமைதியான உழைப்பாளிகள். உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், முன்னேறணும், அந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டு செயல்படக்கூடியவர்கள். என்ன ஒன்றே ஒன்று இவருக்கு உங்களுக்கு அதாவது மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று முன்கோபம். அதை மட்டும் கொஞ்சம் வேகம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு. அப்போ நீங்கள் கேட்கலாம் வேகம் வேண்டாமான்னு. கண்டிப்பாக வேகம் வேணும். எந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணணுமோ அந்த இடத்துல வேகத்தை அப்ளை பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கஷ்டம். இப்போ சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட பேசும்போது சாதாரணமாக மெதுவாக பேசணும். இதே வாழ்க்கை துணைகிட்ட பேசும்போது கொஞ்சம் அடக்கி பேசணும். கரெக்டாக அங்கே போய் நீங்கள் வேகத்தை காமிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தில் பிரச்சனை. ஸோ விவேகமான வேகம் தான் முக்கியம். அது மட்டும் எடுத்துக்கோங்க போதும். மற்றபடி இந்த mesha rasi அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு முன்னேற்றமே உங்களுக்கு, ஒரு சந்தோஷமே. அது வரைக்கும் நீங்கள் அப்படியே உழைச்சிக்கிட்டு இருந்திருக்கீங்க, அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகலை. களத்திரம் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்லது. அதேமாரி இந்த mesha rasi அன்பர்களுக்கு நண்பர்கள் நிறையா பேர் இருப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களோட பகிரண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல கேதுவுடன் இணைந்து நீச்சமடைந்து சில விஷயங்களில் உங்களுக்கு டென்ஷனையும் கொடுத்தாரு. ஒரு உத்தியோகத்தில் பரபரப்பாக கொடுத்தாரு. சில பிரச்சனைகள் உத்தியோகம் சில பேருக்கு நல்லபடியாகவும் இருந்திருக்கு, சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடியது. அந்த பரபரப்புக்கு ஒரு பெரிய இது கிடச்சதா, அச்சீவ் கிடச்சதான்னு ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. அந்த வகையில் இந்த பகிரண ரோகஸ்தானத்தை விட்டு விலகி கலத்திரஸ்தானமாக்கி 7ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஏன்னா உங்கள் களத்திர அதிபதி களத்திரத்திலே ஆட்சி அமைக்கிறது ரொம்ப அற்புதம். இப்போ நண்பர்கள் ஆதரவாக இருப்பார். அதேமாதிரி நண்பர்களோட வீட்டு திருமண நிகழ்ச்சிகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு சந்தோஷம் அடைவீர்கள். அடுத்தபடியாக சில பேருக்கு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு உத்தியோகத்தில் நல்லபடியாக, தொழில் வியாபாரம் நல்லபடியாக. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். ஏன்னா வாழ்க்கை துணை இந்த நேரத்தில் உங்களுக்காகவே பிறந்த மாதிரி பிறந்தது தான், ஆனால் அந்த அளவுக்கு ஈருடல் ஓர் உயிர்ம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு எல்லா வேலைகளையும் செய்வாங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் அந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஏன்னா வருமானம் ஓரளவுக்கு வரும். அந்த வருமானம் வர்றதுனாலே குழப்பம் குறையும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நினச்ச காரியங்களை அற்புதமாக சாதிச்சுப்பீங்க. சில பேருக்கு புதுசாக கூட்டாளிகள் வந்து இணைவார்கள் தொழில் வியாபாரத்தில். அதேமாரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய கன்சர்ன்லலாம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த வகையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது டிவிடெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
இந்த நேரத்தில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் உங்களுக்கு அதிகமாகவே ஒரு நாட்டம் இருக்கும். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் இவர் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, அது மட்டும் போதும். மற்றபடி ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா விஷயத்துலையுமே. இந்த பேசுகிற வார்த்தைகள் கொஞ்சம் உங்களுக்கு சில நேரங்களில் சில குழப்பத்தை கொடுத்தாலும் சில நேரங்களில் சில சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, அதுவே உங்களுக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கும். 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம். நோட் பண்ணிக்கோங்க. இந்த டயத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து என்றைக்குமே பிரம்மாண்டத்தை தான் விரும்புவார், மாயம். இப்போ ராகுவுக்கு எதுக்காக துர்க்கையை வச்சாங்க? துர்க்கை அப்படிங்கும்போதே 32 கை இல்லைன்னா 16 கை, ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு ஆயுதங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். 32 கை 16 கையில் யோசித்து பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? இப்போ முருகன் அப்படின்னாலே 12 கை ஓரளவுக்கு ரைட். அடுத்தது பார்த்திங்கன்னா ராவன் அசுரன் 10 தலை தான் சொன்னது, சரியா? அந்த வகையில் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியது துர்க்கை. ஏன்னா 32 கை, அஷ்டபுஜ துர்க்கை இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கிறதுனால இந்த ராகுவுக்கு துர்க்கையை வச்சது தேவதையா. அதனாலே இந்த ராகு நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான யோசனை வரும். ஒன்று ஒன்றும் பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு, இந்த தாட்டுன்னு சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இப்படி செஞ்சால் எப்படி இருக்கும், இதை விட இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் பண்ணலாமே, இப்படி பண்ணலாமே. இப்போ ஒன்றும் இல்லை, உத்தியோகத்தில் இருக்கிறவாளே பார்த்திங்கன்னா டேலியில் ஏகப்பட்ட டேலி வந்துடுத்து. அந்த மாதிரி சாதாரணமாக ERP 9 அதெல்லாம் இருந்தது. இப்போ ப்ரைம் அது இது நிறைய அட்வான்ஸ்டு அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதுமாதிரி அட்வான்ஸ்டாக யோசிப்பீங்க இந்த நேரத்தில். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தையும் இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட்டாளிகளோடு உட்காந்து பேசுவீங்க. பேசும்போதே உங்களோட திறமை வெளிப்படுவாங்க, நல்லபடியாக நடக்கும். 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 9, 12 குடைய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் இந்த அசுர குரு சுக்கிரா பயணம் பண்ண போகிறார். தேவகுருவோட நட்சத்திர சாரத்தில் அசுரகுரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் தந்தையார் ஆதரவாக இருப்பார். சில பேருக்கு தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. மூத்த உடன்பிறப்புகள் உங்களை தேடி வருவாங்க, உங்ககிட்ட அனுகூலமாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு சுப செலவு உங்களுக்கு வரும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது 6/10லேருந்து 14/10 வரைக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஒரு சுப செலவு ஒன்று வரும். ஆனால் சந்தோஷமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதுவும் இப்போ குரு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கார். அசுரகுருவும் சூப்பராக இருக்கார், தேவகுருவும் சூப்பராக இருக்கார். ஸோ உங்களுக்கு டபுள் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம்? தினம்தோறும் நல்லா யோசிச்சுக்கோங்க. தினம்தோறும் சுவாமி ரூமில் இல்லைன்னா உங்களுக்கு எங்கே வசதியோ அங்கே உட்காந்துக்கிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு 108 தடவை. இது ஒன்றும் அவ்வளோ நேரம் ஆகாது. கரெக்டாக காலையில் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா எல்லாம் உங்கள் காலை கடன் குளிச்சுட்டு எல்லாம் வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகும், 15 நிமிஷம், அவ்வளோதான். அதில் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய நேரம் ஆகிடாது. உங்களோட முன்னேற்றத்துக்காக தான். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம். சந்தோஷம் எப்படியா வரும்? பணம் வேணும். எங்கே போனாலும் இப்போ கடைக்கு போயிட்டோம், எல்லாம் வாங்குகிறோம், நேராக அவன் பணம் தான் கேட்பான். நீங்கள் வந்து நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், என்னுடைய அருள்லாம் உனக்கு தரேன் நான் அப்படின்னா அவன் சரிம்மாண்ணா, யோ போயா காசை குடியா அப்படிம்பான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வருமானம் வரத்துக்கு ஒரு வழி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக 108 தடவை தினம்தோறும் சொல்லுங்கள். இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.